அமெரிக்க உள்நாட்டுப் போருக்கான முக்கிய காரணம் அடிமைத்தனம் பற்றிய வேறுபாடுகளும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட மாநிலங்களின் பிரிந்து செல்லும் நிலைப்பாடும் தான். வடமாநிலங்கள் அடிமைத்தனத்தை ஒழிக்க விரும்பிய போது தென் மாநிலங்கள் தங்கள் பொருளாதாரத்தை அடிமைத்தனம் சார்ந்திருந்ததால் அதை தொடர விரும்பின. 1860இல் ஆபிரகாம் லிங்கன் அடிமைத்தனத்திற்கு எதிரான குடியரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினார். இது தென் மாநிலங்களில் மேலும் பிரிந்து செல்லும் எண்ணத்தை தூண்டியது. 1861இல் தென் கரோலினா உட்பட பல தென் மாநிலங்கள் யூனியனிலிருந்து பிரிந்து சென்று அமெரிக்க கூட்டமைப்பை கன்ஃபெடரேட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உருவாக்கின. கிழக்கு பகுதியில் கூட்டமைப்பின் தளபதி Robert E. Lee, Robert A. Lee ஐக்கிய அமெரிக்க படைகளுக்கு எதிராக பல தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்றார். எனினும் 1863 ஜூலை மாதத்தில் கெட்டிஸ்பர்க் என்னுமிடத்தில் அவருக்கு ஏற்பட்ட தோல்வி ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. விக்ஸ்பர்க் கையும் விக்ஸ்பர்க் ஹட்சன் துறையையும் Port Hudson Ulysses Grant, Ulysses S. Grant கைப்பற்றியதுடன் Mississippi ஆற்றின் முழுமையான கட்டுப்பாடு ஐக்கிய அமெரிக்காவிடம் வந்தது. 1864இல் கிராண்ட் நடத்திய தாக்குதல்களால் லீ வர்ஜீனியாவின் ரிச்மண்டில் இருந்த கூட்டமைப்பின் தலைநகரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். ஐக்கிய அமெரிக்காவின் தளபதி வில்லியம் ஜோர்ஜியாவின் அட்லாண்டாவை கைப்பற்றிக் கொண்டு ஜோர்ஜியாவின் 100 மைல் அகலப்பரப்பில் பெரும் அழிவுகளை ஏற்படுத்திய புகழ்பெற்ற கடல் நோக்கிய படையெடுப்பை தொடங்கினார். 1865 ஏப்ரலில் ஆப்பமாட்டக்ஸ் மாளிகையில் தளபதி கிராண்டின் முன்னிலையில் லீ சரணடைந்ததைத் தொடர்ந்து கூட்டமைப்பின் எதிர்ப்புகள் வலுவிழந்தன. ஐக்கிய அமெரிக்கா வெற்றி பெற்று மீண்டும் அமெரிக்கா ஒன்றிணைக்கப்பட்டது.